வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபையா பேசுகிறேன். Retro Aanmeegam channel நேயர் அனைவருக்கும் என் மனமார்ந்த ஆசீர்வாதங்கள். நண்பர்களே, இன்று ஒவ்வொரு ராசிக்கும் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் அவர்கள் படும் கஷ்டங்கள் என்ன, இயற்கையாகவே ஒரு மேச ராசி என்றால் அவர்களுக்கு என்ன விதமான கஷ்டங்கள் வருகின்றது, அதற்கு என்ன தீர்வு, எளிமையான தீர்வுகள் என்ன என்பதனை நமது Retro Aanmeegam நேயர்களுக்கு ஒரு அரிய பரிசாக தரலாம் என்று முடிவு செய்திருக்கிறேன். நண்பர்களே, அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். மேசராசி நேயர்கள் இயற்கையிலேயே அவர்களுக்கு 10ஆம் அதிபதியாக Sanibhagwan வருவதனாலும் அவரே பாதகாதிபதியாக வருவதனாலும் பெரிய தொழில்களை தொடங்கும் முன்பு அவர்கள் நன்றாக யோசித்து திட்டமிட்டு தொடங்க வேண்டும். அதேபோல் பாருங்கள், கடன் என்கின்ற ஸ்தானமானது இந்த மேசராசிக்கு கன்னி என்கின்ற புதனின் வீடாக வருகிறது. நீங்கள் மேசராசிக்காரர்களுக்கு பூரா பாருங்கள், ஒரு கடன் ஏற்பட்டு விட்டால் அடுத்த கடன் வரும், இரண்டு கடன்கள் அல்லது இரண்டு விதமான கடன்கள் ஏற்படும். கடன் மேல் கடன் வரக்கூடிய அமைப்பு மேசராசிக்கு கடன் வாங்கிவிட்டால் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட கடனால் அவதியுறும் நேயர்கள் மேசராசியில் அதிகம். அதேபோல் தொழில், நான் வேலையை விட்டு விடுகிறேன், தொழிலை தொடங்குகிறேன் என்றாலும் இங்கே 10ஆம் அதிபதியே பாதகமாக இருப்பதனால் என்ன விதமான தொழில் செய்ய வேண்டும் என்று தெரியாமல், அனுபவம் இல்லாமல் திடீரென்று தொழிலிலே குதித்து விடுவார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு சரியான வழிகாட்டுதலுடன் ஜோதிடம் ஒரு அற்புதமான வழிகாட்டுதல்களை பல நேயர்களுக்கு செய்கிறது. எனவே நீங்கள் முறையாக எந்த தொழிலை செய்ய வேண்டும் என்பதனை அறிந்து செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, இயற்கையாகவே இவர்களுக்கு லக்னாதிபதியே 8ஆம் அதிபதியாக வருவதனால் திடீர் நோய்கள், நோய் பாதிக்கும் ராசி என்றால் அது மேச ராசியும் ரிஷப ராசியும் நாம் அதிகமாக சொல்லுவோம். ஏனென்றால் மேசராசிக்கே 1க்கும் 8ற்கும் காரகனான லக்னாதிபதியாக Sevvai வருவதனால் இவருடைய கோபம் மிக அதிகமானதாகவும், இவருடைய நோய் என்பது திடீர் திடீர் என்று இவருடைய நோய் தாக்கக்கூடிய அமைப்பும் இருக்கும். அது மட்டுமல்ல, இவர்களை பொறுத்தவரை எப்பொழுதுமே இவர்களை கொண்டு செல்வது, அல்லது இவர்கள் எதை இயக்கினால் இந்த விஷயங்களிலிருந்து மேசராசி சக்சஸ் ஆகிறது என்று பார்த்தால், பொதுவாகவே ஒரு ராசிக்கு இவர்களை பொறுத்தவரை 5ஆம் பாவம் 9ஆம் பாவம் என்பது இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. எனவே மேசராசிக்காரர்கள் எப்பொழுதுமே தந்தையின் ஆசீர்வாதம் பெற்று சென்றால் வெற்றி மேல் வெற்றி இவர்களுக்கு கிடைக்கும். தந்தை இல்லை என்று நீங்கள் நினைத்து விட்டால் சிவ வழிபாடு நண்பர்களே, மிகச் சிறந்த ஒரு அற்புதம் இந்த மேசராசிக்கு நிகழ்வது சிவ வழிபாட்டில்தான். அது கூட தேவையில்லை. நீங்கள் என்னால் முடியாது, நான் வேறு மதம், இல்லை எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. இந்த மேசராசிக்கே நிறைய லாஜிக் மைண்ட்ஸ் ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா கடவுள் இருக்காரா, சோதிடம் உண்மையா, இது அப்படியா, இது இப்படியான்னு கேட்கக்கூடிய மேசராசிக்காரர்கள் அதிகம் உண்டு. ஆனால் நண்பர்களே, நான் சொல்வதை நீங்கள் கேட்டு பாருங்கள். எளிமையாக நீங்கள் வெளியே கிளம்பும்போது சூரியனை பார்த்து ஒரு நமஸ்காரம் செய்து சென்று பாருங்கள். மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு அதிர்ஷ்டமாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, தந்தையின் ஆசீர்வாதம் மிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். தந்தைக்கு நீங்கள் பணிய வேண்டும். அப்படிப்பட்ட மேசராசி அனைவருமே வெற்றி மேல் வெற்றி பெறுகிறார்கள். அது மட்டுமல்ல, திருவண்ணாமலைக்கு செல்பவர்கள் மேசராசி அன்பர்கள் எந்த ஒரு மலை சென்றாலும் திருவண்ணாமலைக்கு சென்றால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அல்லது ஏதோ ஒரு காரியத்திற்காக நீங்கள் சுற்றுலாவாக கூட வருடத்திற்கு ஒரு 2-3 முறை ஒரு மலை பிரதேசங்களுக்கு சென்று வந்தீர்கள் என்றால் உங்களுடைய அதிர்ஷ்டங்கள், நீங்கள் ஊட்டிக்கு கூட செல்லுங்கள் அல்லது கொடைக்கானல் செல்லுங்கள், ஒன்றும் தப்பே இல்லை. இமயமலை செல்லுங்கள். மேசராசிக்கு அற்புதமான பலன்கள். இயற்கையாகவே அங்கு சென்று கடவுளை வணங்க வேண்டும் என்பதல்ல, அந்த மலை ஸ்தலங்களே இவர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளை இயற்கையாகவே கொடுக்கிறது. அது மட்டுமல்ல நண்பர்களே, இன்னும் சொல்ல போனால் இவர்களுக்கு 9ஆம் இடமாக குரு வருவதனால் இவர்கள் ஏதோ ஒரு குருநாதரை, இவர்களுக்கு கற்பிக்கும் குருநாதராக இருந்தாலும் அல்லது ஆன்மீக வழியில் ஏதேனும் ஒரு குருக்களை இவர் தேர்வு செய்து அந்த குரு வழிபாட்டை செய்தால் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார். அப்படி இல்லை என்றாலும் ஜீவ சமாதி வழிபாடுகளை இந்த மேசராசிக்காரர்கள் சித்தர்கள் வழிபாடு அல்லது ஜீவ சமாதி வழிபாடுகளை செய்யும்போது மிக பெரும் வெற்றிகள் இந்த மேசராசிக்கு இயற்கையாகவே கிடைக்கிறது. அதேபோல் 11ஆம் இடமாக இந்த ராசிக்கு கும்பம் வருவதனால் இவர்கள் கும்பாபிஷேகத்திற்கு ஏதேனும் ஒரு வாய்ப்புகள். நண்பர்களே, பொதுவாக 6ஆம் இடம் புதனாக கன்னி வீடாக வருவதனால் இந்த மேசராசிக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் உணவு தானம் செய்வது, அல்லது அந்த உணவை தானம் செய்ய என்னால் முடியாது ஐயா, அவ்வளோ பெரிய சாப்பாடு என்னால் போட முடியாது அப்படி என்று நீங்கள் சொல்பவராக இருந்தால், அந்த உணவு தானம் செய்யும் இடத்தில் நீங்கள் ஏதேனும் ஒரு பணியை, அதுவும் குறிப்பாக அந்த இலை போடுவது அல்லது சர்வீஸ் செய்வது அல்லது அந்த இலையை எடுப்பது, இவைகளில் ஏதோ ஒன்றை நீங்கள் செய்தால் உங்கள் வாழ்வில் நீங்கள் பட்டிருக்கும் எப்பேற்பட்ட கடனுக்கும், அதுவும் குறிப்பாக அந்த இலை எடுக்கும் பரிகாரமானது, நீங்கள் எச்சில் இலை என்று தவறாக நினைத்து விடாதீர்கள். மேசராசிக்கு 6ஆம் இடமாக புதன் வரும் காரணத்தினால் ஏதே ஒரு கும்பாபிஷேக இடத்திலேயோ அல்லது உங்களுடைய நண்பருடைய மிக முக்கியமான ஒரு திருமண நிகழ்ச்சியிலேயோ அல்லது ஒரு அன்னதான கூடத்திலேயோ நீங்கள் சென்று அருமையாக உணவு பரிமாறிய பின்பு, அவர்கள் சாப்பிட்ட பின்பு அந்த இலையை எடுத்து போட்டீர்கள் என்றால் மேச ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட கடனும் ஈஸியாக எளிமையாக அடைந்துவிடும் நண்பர்களே. அப்பேற்பட்ட அற்புதங்கள் மேசராசிக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஏதேனும் ஜாதக ரீதியிலே ஆலோசனை தேவை என்றால் என்னுடைய செல் நம்பர்கள் இந்த கீழே சென்று கொண்டிருக்கின்றன. அவைகளை பயன்படுத்தி என்னிடம் காண்டாக்ட் செய்யுங்கள். உங்களுக்கு கட்டண ரீதியிலே ஆலோசனைகள் வழங்கப்படும். என்னுடைய அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கொடுக்கப்படும். 12 ராசிகளுக்கும் உண்டான கஷ்டங்கள் என்ன, அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வெற்றி பரிகாரங்கள் என்ன, கோயில்கள் என்ன, இயற்கையாகவே அவர்களுக்கு நன்மை தரும் ராசிகள் எவை, அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ராசிகள் எவை என்பதனை எல்லாம் சொல்லி உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை வழங்கி இருக்கின்றோம். நண்பர்களே, இந்த ஒவ்வொரு ராசி பலன்களையும் நீங்கள் கேட்டு நீங்கள் பயன்படுத்தி வாருங்கள். உங்களுக்கு வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, பொதுவாகவே 12 ராசிக்காரர்களுமே வழிபட வேண்டிய விஷயங்களில் நான் இவைகள்தான் வழிபடுவேன் என்று அல்ல, வழிபாடே இல்லாமல் எளிமையாக வழிபாடற்ற பரிகாரங்கள் என்பதனையும் கொடுத்துள்ளேன். அந்த பரிகாரங்களானது எளிமையானது, ஆனால் மிக மிக வலிமையாக உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடிய எளிய பரிகாரங்கள். அவற்றையும் செய்து வாருங்கள். நீங்கள் கோயிலுக்கு சென்றால் என்ன பலனோ அதே பலன் இந்த பரிகாரங்களில் ஒளிந்து உள்ளன நண்பர்களே. இவைகளை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். உங்களுக்கு எனக்கு என்னுடைய மனமார்ந்த ஆசீர்வாதங்கள் சொல்லி வணங்குகிறேன் நண்பர்களே. நன்றி.